அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். சிம்ம ராசி. அப்ப சிம்மம் வலிமை, திறமை, மிக சிறந்த அறிவாளி, எச்செயலையும் தயக்கமின்றி தயவில்லாமல் செய்யக்கூடியவர், அரசாணைக்குட்பட்டவர், அரசியலுக்குட்பட்டவர், நிர்வாகத்துக்கு உட்பட்டவர், சீர்திருத்தத்துக்கு அதிபதி, சீர்திருத்தவாதி. செஞ்சே தீரணும். அந்த தெருவை கூட்டி ஆகணுமையா. எத்தனை கட்சிக்காரங்க வராங்களோ எங்களுக்கு கவலை இல்லை, அந்த தெருவை சுத்தம் பண்ணணும். அதுக்கு யாரும் முன்னின்று நடத்துறது சிம்மராசி. இந்த தேர்தலை நம்ம ஜெயிச்சே ஆகணும். சரி, ஜெயிக்க வேண்டாம், நம்ம நிற்கணும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நிற்கணும் அப்படிங்கிற ஒரு பாலிசியில் இருக்கிறோம். அதுவும் சிம்மராசிக்காரங்க. நடந்தே தீரணும், நடத்தி காட்டுவேன், அதுவும் சிம்மராசிக்காரவங்க. வேலை வாங்கக்கூடியவங்க, கமாண்டிங் செய்யக்கூடியவங்க. என்ன உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. என்ன மிக முக்கியம், வரக்கூடிய அஷ்டமத்து சனியை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய அஷ்டமத்து சனியை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அஷ்டமத்து சனி கடகத்திலிருந்து கரெக்டாக எங்கே வருது? அன்னையப்ப சாவன் திண்ணையப்ப கலை உங்களுடைய வீட்டுக்கு வர்றாரு, உங்களுடைய இடத்துக்கு வந்துடுறாரு. நைஸாக உங்கள்கிட்ட கொடுத்து விட்டுறாரு. பார்த்தீங்களா? அந்த கடகத்தில் இருக்காங்களே பார்த்தீங்களா? கடகராசி எப்போதுமே கன்ஃபியூஸ். கடகராசி எப்போதுமே டிபெண்ட்ஸ் அப்பான் the confuse. என்னங்க பாக்கெட்டில் 10 ரூபா எடுத்தீங்களா? நான் எடுக்கலாமா? இல்லைங்க, கீரைக்காரி வந்தாலே இதை வாங்க. இப்போ கீரை விலையெல்லாம் 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்போ பாக்கெட்டில் 50 ரூபா எடுத்தீங்களா? நான் எடுக்கவே இல்லைம்மா. கடைசியில் அம்மா குளிச்சுட்டு டீச்சர் வேலைக்கு போவாங்க, பார்த்தீங்கன்னா அந்த 50 ரூபா அங்கே தான் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? நிலை இல்லாத நிம்மதி, நிலை, அந்த ஆற்றல், அந்த ஞாபக சக்தி, அந்த ஞாபக சக்தி அந்த இது குறையும். அப்போ கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு அதுவும் இருக்காது. அடிச்சுப்பார் தெரியும், படிச்சுப்பார் புரியும். பார்த்தீங்களா? அடிச்சுப்பார் தெரியும் வழி, படிச்சுப்பார் புரியும் அறிவு. அறிவுக்கும் வலிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது. எவ்வளவு டிக்ஷனரி மாதிரி உங்கள்கிட்ட சொல்லணும் போல் இருக்குது. அப்போ தான் நீங்கள் உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் நாங்கள் கண்டுபிடிக்கணும். டெய்லி படிக்கணும். ஐயா டெய்லி 12 மணி 11 மணிக்கு படித்தா அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும்? எங்கள் யூடியூப் சேனல் எல்லாருமே கேட்பாங்க, ஐயா ரெடி ஆகிட்டீங்களா? எனக்கு அப்படியே பயம் உதறும், எக்ஸாம் மாதிரி இருக்கும். ஏன்? எல்லாம் உங்கள் நன்மைக்கு, எங்கள் நேயர்களுக்கு நல்லா போய் அது ரீச் ஆகணும், நல்ல செயல்பாட்டோடு ரீச் ஆகணுங்கிறது அந்த உணர்வு தான் இங்கே முன்னின்று நடத்த முடியும். எதை வேணாலும் சொல்லிட்டு போகிறதுக்கு இங்கே இல்லை.
ஆக சிம்ம ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி வந்தாலும் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கணித்தால் நிச்சயமாக செயலில் வெற்றியை கொடுக்கும். வழிபாடு ஆஞ்சநேயர், குலதெய்வம், பூர்வ புண்ணியம், ராமேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக சகல காரியங்களும் வெற்றியை கொடுக்கும், சித்தியாகும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.